அனைவருக்கும் சலாம். விவசாயிகளுக்கு காயம். தில்லி நோக்கி பேரணி முடிவை திரும்பப் பெற்றனர். குறைந்தபட்ச ஆதரவு விலை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தில்லி நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற விவசாயிகள் தங்கள் முடிவை திரும்பப் பெற்றனர். பஞ்சாப் ஹரியானா மாநில எல்லை பகுதியிலிருந்து தில்லி நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டு வீசப்பட்டதாலும் ஹரியானா காவல்துறையினர் ஏற்படுத்திய தடுப்புகளை அகற்ற முயன்ற விவசாயிகளுக்கும் காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சில விவசாயிகளுக்கு காயம் ஏற்பட்டிருப்பதால் இன்று நடத்தவிருந்த தில்லி நோக்கி பேரணியை திரும்பப் பெறுவதாக சர்வான் சிங் பாந்தர் அறிவித்தார். ஹரியானா காவல்துறையினர் விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதால் 6 விவசாயிகளுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. எனவே இன்று நடத்தவிருந்த பேரணியை திரும்ப பெறுவதாகவும் சம்யுக்தா கிசான் மோர்ச்சா மற்றும் கிசான் மஸ்தூர் மோர்ச்சா என்ற இரண்டு அமைப்புகளும் பேச்சுவார்த்தை நடத்தி அடுத்த கட்ட போராட்டம் குறித்து அறிவிப்பார்கள் என்று கூறியுள்ளார். ஹரியானா பஞ்சாப் எல்லையான ஷம்பு பகுதியில் விவசாயிகள் போராடி வந்த நிலையில் இன்று அங்கிருந்து தில்லி நோக்கி 101 விவசாயிகள் பேரணியாக செல்ல முயன்றனர். ஆனால் அவர்களை ஹரியானா காவல்துறையினர் சில அடி தூரத்திலேயே தடுத்து நிறுத்தினர். விவசாயிகள் பேரணியை தடுக்க சாலைகளில் தடுப்புகளை ஏற்படுத்தினர். அதனையும் விவசாயிகள் அகற்றியிருந்தனர். போராட்டம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதால் விவசாயிகள் கலைந்து செல்லுமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தி கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர்.